அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுல ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஜேர்னலிஸ்டாக தான் கோபிநாத் இருந்துட்டு இருக்காரு. ஆரம்பத்துல இருந்தே கலைஞர், ஜெயலலிதா, அதற்கு பிறகு தற்போது ஸ்டாலின் அவர்கள் கூட பேட்டி எடுத்த ஒரே ஜேர்னலிஸ்டாக தமிழ்நாட்டிலே இவர் மட்டும் தான் இருந்துட்டு இருக்காரு. இப்படி கோபிநாத் அவர்கள் பார்த்தீங்கன்னா திரைத்துறையில பிரபலமான காரணத்தினால அனைத்து மக்களுக்குமே தெரியக்கூடிய ஒரு முகமாக மாறி இருக்காரு. குறிப்பாக விஜய் டிவியில் நடக்கக்கூடிய நீயா நானா நிகழ்ச்சி மூலம் தான் கோபிநாத் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் எந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஹோஸ்ட் அப்படின்றதையும் காட்டியிருந்தாரு. இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய கோபிநாத் சில இடங்கள்ல அரசியலும் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. குறிப்பாக திமுகவுடைய மேடையில் நம்ம யாருமே எதிர்பாராத விதமாக கோபிநாத் பேசியிருந்தார். ஒருவேளை ஒரு திமுகவுடைய ஆதரவாளராக இருப்பாரோ அப்படின்னு அந்த வீடியோ பார்க்கும்போது தான் அடுத்தடுத்து அவர் பேசிய பல விஷயங்கள் நேரடியாகவே சீமானை பாராட்டும்படியாகவும் சீமானை பாராட்டும்படியாகவும் சீமான் போன்ற அரசியல்வாதிகள்லாம் திருப்பி கிடைக்கிறதே கடினம் அப்படின்னும் எந்த ஒரு ஆளுமையுமே இல்லாமல் கட்சியை துவங்கி தற்போது இவ்வளோ பெரிய இடத்துக்கு நாம் தமிழ் கட்சியை கொண்டு போயிருக்காரு சீமான் அப்படின்ற பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா ரொம்பவே மறைமுகமாக திமுகவுடைய மேடையிலே கோபிநாத் பேசியிருந்தாரு. இதற்கு அடுத்தபடியாக நிறைய நேர்காணல கோபிநாத் பேசிட்டு இருக்காரு. அவருடைய யூடியூப் சேனல்ல லைவ்ல பேசிட்டு இருக்கும்போது ஒரு நபர் பார்த்தீங்கன்னா, நீங்க மாறி மாறி பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்களே, திடீர்னு திமுகவுடைய மேடையில பேசுறீங்க, திடீர்னு சீமானுக்கு ஆதரவாக பேசுறீங்க அப்படின்னு பேசும்போது, நான் ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னும் எல்லா மேடைகளையும் பேசுறதுதான் என்னுடைய வேலை அப்படின்னும், ஆனால் என்னுடைய நிலைப்பாடு அப்படின்றது நான் நினைக்கிற ஒரு விஷயம் தான், நான் நினைக்கக்கூடிய விஷயத்துல தான் என்னுடைய நிலைப்பாடு இருக்கும் அப்படின்னு ரொம்பவே திட்டவட்டமாக கோபிநாத் அவர்கள் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருந்தார். இப்படி பேசிட்டு இருக்கும்போது தான் ஏன் சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா என்ன தவறு அப்படின்னு லைவ்லேயே கோபிநாத் பேசியிருந்தது அனைவருமே ஒரு பெரிய ஆச்சரியம் அடை வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திரைத்துறையில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கு அப்படின்ற காரணத்தினால எந்த ஒரு இடத்துலையுமே உதயநிதி ஸ்டாலினையும் ஸ்டாலினையும் தாழ்த்தி பேசிடவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப குறியாக வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேறொரு கட்சியை புகழ்ந்துடவே கூடாது அப்படின்றது அவங்களுக்கு எழுதப்படாத ஒரு சட்டமாகவே இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க ரொம்ப துணிச்சலாக கோபிநாத் பேசியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பார்க்குற அனைவருமே உண்மையிலேயே ஒரு சிறந்த ஜேர்னலிஸ்ட் தான் இவர் தான் அப்படின்னு சொல்லும்படியாக தான் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோபிநாத் பார்த்தீங்கன்னா பாண்டியுடைய வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னும், ஆனால் திரைத்துறையில போனதுனால ஒரு என்டர்டைன்மெண்ட் ஜோன்ல போயிட்டாரு அப்படின்னு மக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.